இன்றைய Panjangam ஜூன் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை. சதயம் நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். தேய்பிறை சஷ்டி திதி மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு சப்தமி திதி. சித்த யோகம் காலை பதினோரு மணிக்கு மேல், அதுவரை யோகம் சரியில்லை. கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை. ராசியில் இருக்கிற செவ்வாய்க்கு, ராசிநாதன் செவ்வாய்க்கு சனி பார்வை இருக்கு. இதனால் உங்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களில் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் ஏற்படும். ஆனால் எந்த விதமான சங்கடமும் இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க. மதிப்பு மரியாதை உயர்கின்ற யோகம் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி கண்டு சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் மன அமைதியும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எங்கேயாவது வெளியில் போனீங்கன்னா உங்களை அடையாளம் கண்டு உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல செய்தி வருகின்ற யோகமான நாள். குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். அரசாங்க வகையில் நன்மைகள் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷ செலவுகளாக இருக்கும். நண்பர்களுக்கு செலவு செய்வீர்கள். நண்பர்களின் தவறுகளையும் சற்று கடிந்து பேசினாலும் அவர்களிடம் அன்பு பாராட்டி நன்மைகளை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். சக பணியாளர்களின் உதவிக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். அதனால் உங்கள் பேரில் இருக்கிற மரியாதை கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூன்றாம் இடத்திலிருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். தந்தையின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. தசமஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினால உத்தியோக ரீதியான கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் அதிகமாக உழைப்பீங்க, சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், சுக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கேயாவது வெளியூர் போனீங்கன்னா அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். ஆனால் அலைச்சல் காரணமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுறதுனால உங்களுக்கு எடுத்த காரியத்தில் முன்னேற்றத்தை காணக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களுக்கான செலவுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, புதிய வேலைக்கு ட்ரை பண்றீங்கன்னா அதில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் இருக்கும் இன்னைக்கு. ஆனால் அலைச்சல் காரணமாக உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படாது, ஆரோக்கிய சங்கடம் ஏற்படாது. காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும், பூமி தொடர்பான விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு காரிய வெற்றி ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகளுக்கான செலவுகள் ஏற்படும். அதாவது கடன் தேவைகள் பூர்த்தியாகும், ஆரோக்கிய தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தந்தை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா குரு பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கிறதுனால தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல தந்தை சம்பந்தப்பட்ட கவலைகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் முனைப்பை காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த முனைப்பு அலைச்சலை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியான செயல்பாடுகளில் உங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள், மன வருத்தங்கள், பணச்செலவுகள்லாம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கு உண்டான நேரம். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுடைய உத்தியோக ரீதியான வேலை ரீதியான முயற்சிகளில் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டு அது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அலைச்சல் மிகுந்த நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள், மூத்த சகோதர சகோதரிகள், குழந்தைகள் தேவை போன்ற விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படும். அதாவது அஃபீஷியலாக எந்த தடுமாற்றமும் கிடையாது. அஃபீஷியலாக உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனக்குழப்பம், பணத்தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதனால் உங்களுக்கு தேவையற்ற கோபத்தின் காரணமாக தாயாரிடமோ தந்தையிடமோ மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளின் மூலமாகவும் உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வீண் அலைச்சலை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் நேர விரயத்தையும் ஏற்படுத்தி உங்களுக்கு பண விரயத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நிதானம் தவறும் நாள். அதே சமயம் உங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது செலவாச்சுன்னா அது உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அவர்கிட்ட கோபப்பட்டு பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இப்போ செலவாகிற நேரம், அதனால் கவனமாக இருந்துக்கணும். கடக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ராசிநாதன் சந்திரன் எட்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்காரு. மனசுல தோணினதை பேசினீங்கன்னா பிரச்சனை தான். என்ன பேசினாலும் சரி, குறிப்பாக உங்கள் தந்தையிடம் பேசும்பொழுது மரியாதையுடன் பேசுவது நல்லது. மனசுல இருக்கிற கோபத்தையோ மனசுல இருக்கிற வருத்தத்தையோ வாய் விட்டு சொல்லிட்டீங்கன்னா அது குடும்பத்தில் நிம்மதியை கெடுப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் தான் இந்த பிரச்சனை வருது. அதனால் பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு வரும் போகும், ஆனால் நாளைக்கு உறவை சந் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் குறிப்பாக தந்தையிட்ட பேசும்போது மரியாதையாக பேசுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவீர்கள். இது குழந்தைகளிடமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்திலும் மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்திலும் சற்று விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. மனசில் இருக்கிற கோபத்தை வெளிக்காட்டினா உறவுகளுக்குள் பகைமை பாராட்டுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை ஏதாவது பண விவகாரமாக பேசினாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் இத்தனை நாள் அடக்கி வச்சிருந்ததை வெடித்து வாய் விட்டு சொல்லிடுவீங்க. அதனால் மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அதே மாதிரி சக பணியாளர்கள் விஷயத்தில் அவர்கள் செய்யும் தவறுகளை இத்தனை நாளாக பொறுத்துட்டு இருந்தீங்க. இப்போ தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு உங்களுக்குள் பகைமை பாராட்டுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதானம் தவறும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். வழக்குகளில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தணும், ஏதாவது வாக்குவாதம் இருக்குன்னா அதில் உங்களுக்கு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் பண இழப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் அச்சச்சோ நான் விட்டுட்டேனே, வார்த்தையை விட்டுட்டேனேன்னு புலம்பி பிரயோஜனம் இல்லை. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. வார்த்தைகளின் மீது கவனமாக இருப்பது உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காமல் பாதுகாப்பதற்கும் பண விரயத்தை ஏற்படுத்துவதற்குண்டான தடையையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உறவுகளின் வருகை காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக உறவுகள்னா உங்களுடைய குழந்தைகளின் நண்பர்கள், உங்களுடைய கடந்த கால நண்பர்கள் போன்றவர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். குதூகலமாக இருப்பீங்க. எங்கேயாவது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். உறவுகளின் சந்திப்பின் மூலமாக மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு பற்றி பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு இடத்துக்கு போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல உங்களுடைய கடந்த கால நண்பரை சந்திப்பீர்கள். மொத்தத்தில் இன்னைக்கு குதூகலமாக சந்தோஷமாக இருப்பீங்க. மன அமைதியும் சந்தோஷமும் தனலாபமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக புதிய நபர்களின் சந்திப்பு நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அஃபீஷியலாக புதுசு புதுசாக நண்பர்களை சந்திப்பீர்கள். மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அரசு அதிகாரிகளின் உதவியை கொண்டு உங்களுக்கு லாபத்தை பெருக்குவதற்கும் வருமானத்தை ஈட்டுவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக இருந்து வந்த தொல்லைகள் விலகும். தந்தையின் செயல்பாடுகளில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு உங்களின் மீது கரிசனம் கொண்டு செயல்படுவார். அதனால் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன வலி போன்ற விஷயங்கள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். நீண்ட நாட்களாக குடும்பத்துக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள், பண வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். கணவன் மனைவி உறவுல இருந்த சங்கடங்கள் விலகும். கன்னி ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க செய்யாத ஒரு தப்புக்கு உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க. குறிப்பா அரசு அதிகாரிகள் உங்களின் மீது அபாட்ட குற்றச்சாட்டு சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல உங்களுடைய கடந்த கால நண்பர்கள் யாராவது குற்றம் சுமத்தினா அதுவும் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் முன்கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது மேலும் மேலும் பிரச்சனையை சிக்கலாக்குமே தவிர அதை சிக்கலை தீர்க்கிறதுக்கு வழி ஏற்படாது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான செயல்பாடுகளில் உங்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக மேலதிகாரிகள் உங்களின் மீது குற்றச்சாட்டு சுமத்தி நீங்கள் பண்ண பண்ணாத தப்புக்கு உங்களை ஆளாக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். கவனத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உண்மையை கடைபிடித்தால் சக்சஸ் கிடைக்கும். நீங்கள் தப்பான ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா அது உங்கள் பேரில் நீங்க பழியை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். மன வருத்தங்கள் விலகும். குறிப்பாக நீண்ட நாட்களாக உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு நீங்கள் கொஞ்சம் அதிகாரமாக சொன்னீங்கன்னா இன்றைக்கி சாதகமாக நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சாதகத்தன்மை ஏற்படாது. வீடு மனை மாற்றம், வெளியூர் பிரயாணம் போன்ற விஷயங்களுக்காக முனைப்புடன் செயல்படுவீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக உங்கள் கௌரவத்தையும் உங்களுடைய மரியாதையும் கெடுத்துக்கொள்வதற்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை, பதினொன்றாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்கள் கௌரவம் உங்கள் வார்த்தையில் அடங்கியிருக்கு, உங்கள் கௌரவம் உங்கள் குடும்ப சூழ்நிலையில் அடங்கியிருக்கு. இந்த ரெண்டு விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா கௌரவம் பாதிக்கப்படாது. துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை, ஏழாம் இடத்துல சனியின் பார்வையில செவ்வாய். அதனால் உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்திலும் சற்று முன்கோபமான செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் கோவப்படுவீங்க, அவங்களும் கோவப்படுவாங்க. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் கோவப்படுவதையோ இல்லை வாழ்க்கை துணை விஷயத்தில் வாக்குவாதத்தை ஏற்படுத்துவதையோ தவிர்ப்பது நல்லது. பண விவகாரங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலமாக இருந்து வந்த தொல்லைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு முதலீடு செய்வதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவார்கள். மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் தவறுகளும் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். சகோதர சகோதரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். இன்னைக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுனால உடல் ரீதியாக சோர்வுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல அசதி ஏற்படுறதுனால உங்களால் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவசரப்ப அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. நிதானமாக செயல்பட்டால் இன்னைக்கு உங்களுக்கு காரியத்தில் வெற்றி அடையலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கணும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுக்கு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது குடும்பத்தில் நிம்மதிக்கு வழிவகுக்கும். வெளிவட்டார வழக்கத்தில் உங்களுக்கு மரியாதைகள் கூடினாலும் குடும்பத்தில் நீங்கள் தேவையில்லாமல் பேசுறதுனால கணவன் மனைவி உறவில் ஒரு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணப்பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உடல் சோர்வு, உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பளு அதிகரிக்கும். உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட தேடல் முயற்சியில் இழுபறி நிலைமை ஏற்பட்டால் இன்னைக்கு அது அலைச்சலை கொடுத்து வெற்றியை தரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஏதாவது கருத்து மோதல் அல்லது தேவையற்ற பேச்சுவார்த்தைகள் இருந்ததுன்னா இன்னைக்கு முன்கோபத்தை குறைத்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கும் அவர்களுக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு இன்றியமையாதது. அவர்கள் சொல்ல கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் பெருகும். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் விரயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தேடும் விஷயத்திலும் அலைச்சல், வேலை செய்யும் விஷயத்திலும் அலைச்சல். அதனால் உங்களுக்கு நேரமின்மை காரணமாக தடுமாற்றம் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும், உடல் அசதியின் காரணமாக. பூர்வீக சொத்து விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா செவ்வாய் பூமிகாரகன் செவ்வாய் சனி பார்வையை விட்டு விலகினதுக்கு அப்புறம் ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு அது பற்றின பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மென்டார்ஸ், உங்களுடைய கைடு யார் இருக்காங்களோ அவங்க பேச்சை கேளுங்க. தாயாருடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இன்று மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் உடம்புல அசதி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. தனுசு ராசி, இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுனால குடும்ப ஒற்றுமைக்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமணம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து மோதல்களை பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்ப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன் கொடுத்தவங்க, கடன் வாங்கினவங்கள்லாம் உங்கள் பணத்தை தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்பட்டு உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகளை விலக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், இப்படி ப நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அது கூட போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தந்தை மூலமாக மட்டும் இல்லை, அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கும். ஆனால் கணவன் மனைவி உறவுல மட்டும் சற்று விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மகர ராசி. குடும்பஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரன், அதுவும் சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள், கணவன் மனைவி உறவுல, குடும்ப உறவுல, குழந்தைகள் விஷயத்துல வார்த்தை விரயங்கள் ஏற்படும். தவறான வார்த்தை பிரயோகம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது அவசியம். ஏன்னா முன்கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் உஷ்ணம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க அதிகாரிகள் அல்லது அரசு அலு அரசு அலுவலகத்திலேருந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் அரசு அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. லீகலாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை லீகலாக ஹேண்டில் பண்ணுங்க. இல்லீகலாக போனீங்கன்னா பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக குழந்தைகளின் மனதை காயப்படுத்துவீர்கள் அல்லது உடன்பிறப்புகளின் மனதை காயப்படுத்துவீர்கள். அவர்கள் உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நீங்கள் குடும்பத்தில் யார்கிட்ட பேசினாலும் சண்டை போடுற மூட்லேயே இருப்பீங்க. அதனால் உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் லீகல் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அனாவசியமான செலவுகள் ஏற்படும். அதன் காரணமாக உங்களுக்கு இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை, உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்களில் ஆட்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கும்பராசி. ராசியில சனி சந்திரன் சேர்க்கை, மனக்குழப்பம் இருந்தாலும் சந்தோஷத்திற்கு குறை குறைவு இருக்காது. மனசுல தெளிவான சிந்தனை ஏற்படும் நினைப்பீங்க. ஆனால் தெளிவான சிந்தனை ஏற்படும் பொழுதுதான் பெரிய குழப்பம் ஏற்படும். மாறி மாறி குழப்பம் தெளிவு குழப்பம் தெளிவுன்னு சந்த சஞ்சலம் பண்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நிதான முடிவு தேவைப்படும். உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இத்தனை நாளாக உங்களுக்கு எதிரிகளால் தான் பிரச்சனை இருந்தது. அந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கிறாரு. தாயாரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நன்மையை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விஷயத்தில் வீடு மனை மாற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளின் மூலமாக உங்களுக்கு எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வார்த்தைகள் தவறான வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல வார்த்தை பேசுவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகமான நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். புதிய தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சஞ்சலத்திலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
மீன ராசி, விரயஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்துக்கு பண தேவை ஜாஸ்தி இருக்குது. குடும்பத்தில் குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தியாகாது. அதனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் மன வருத்தம் இருக்கும். அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக பண முதலீடுகள் தேவைப்படும். அதற்கேற்றாற் போல வருமானம் இருக்கும். ஆனால் செலவு ஜாஸ்தியாகிறதுனால பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல வெற்றிக்காக ஏற்படுகின்ற முயற்சிகளில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்காக நேர விரயம் ஏற்படுறதுனால உங்களுக்கு காரிய தடை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மருத்துவ செலவுகள் குறைகின்ற நேரம். அதனால் பெருசாக பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் உங்களுடைய குடும்பம் சார்ந்த தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் உங்களுடைய மேலதிகாரிகள் விஷயத்தில் சற்று மெத்தனம் காட்டாமல் இருப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டு அதன் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சலின் காரணமாக செலவுகள் ஏற்படும். செலவுகள் காரணமாக பணப்பற்றாக்குறை ஏற்படும். பணப்பற்றாக்குறையின் காரணமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் விஷயங்களில் இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அந்த நிலைமைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகள் ஏற்படுகின்ற மன சஞ்சலம் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.